காலையிலே எந்திரிச்சோடனே பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்தியூர் வந்துட்டோம். இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் வந்திருக்கிறோம். நேற்றே வந்து கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு, மாடுகள்லாம் அதிகமாக இருந்தது. இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். இந்த ஷெட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நேற்று வந்து போட ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்றைக்கி எல்லாமே போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா குதிரையெல்லாம் கொண்டு வந்து கட்டிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஷோக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடி மட்டும் ஸ்டேஜு, அது வந்து இங்கே ஆர்கனைஸ் பண்ணுறவங்க ஜட்ஜி அவங்கெல்லாம் உட்காந்து பார்க்குறக்கு ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஸ்டேஜு. ஒன்று ரெண்டு குதிரைங்க அப்படியே உள்ளெல்லாம் ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து வந்தலான்ட்டு முன்னாடி அப்படியே போனோம். நாங்கள் போனது பார்த்திங்கன்னா பின்னாடி வழியாக போனோம். அதனால் பின்னாடி இருந்து முன்னாடி போனோம். இந்த இடத்துல குதிரையெல்லாம் கழுவுறதுக்கு அது மாதிரி தண்ணி வசதி இந்த தொட்டியில் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நேற்று வரல, இன்றைக்கி தான் வந்து இந்த குதிரையெல்லாம் வந்திருக்கு. நைட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு சொல்லியிருந்தேன் மழையே இல்லை நீட்டாக இருக்குது அப்படின்ட்டு. நீட்டாக தான் இருக்குது. ஆனால் நேற்றுக்கு சாயந்தரம் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இருந்துச்சு. ஆனால் நமக்கு போக முடியாத அளவுக்குலாம் எதுவுமே கிடையாது. கிரவுண்டுமே பாருங்க எல்லாம் காஞ்சி தான் இருக்குது. இந்த சின்ன பையன் பார்த்திங்கன்னா சூப்பராக ரைடிங் பண்ணான். ஒரு பதினாலுலேருந்து பதினாறு வயசுக்குள்ளே தான் இருக்கும். அவங்க வளர்த்துற குதிரை போல் இருக்குது. பயங்கரமாக ஓட்டினான். பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன வேகத்தில் வருதுன்னு பாருங்கள். அது உட்காந்துட்டு போகிற எவ்வளோ அசால்ட்டாக உட்காந்துட்டு போகிறான்னு பாருங்களேன். அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பழகுன ஆளுக ஓட்டினாவே குதிரை போகிற ஸ்டைலே வேறு. புதுசாக ஓட்டுறவங்க ஓட்டினோம்னா நல்லா ரைடிங் பழகுன குதிரை கூட ஒழுங்காக போகாது. மேலே உட்காந்துருக்கும்போது நல்லா தைரியமாக உட்காந்துருக்கணும். அப்போ தான் குதிரையோட ஓட்டம் நல்லாயிருக்கும். இந்த குதிரை ரொம்ப இளப்பாக இருந்தது. முதுகு கொஞ்சம் நெளி முதுகாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஸ்டால்லேருந்து கொண்டு வந்து அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க, ஓட்டிகிட்டும் இருந்தாங்க. சாயந்தரம் நேரம் தான் வந்து அதிகமாக ஓட்டுவாங்க. நான் வந்து காலையிலேயே போயிருந்தேன். சாயங்கால நேரம் பார்த்திங்கன்னா நிறையா ஓட்டுவாங்க. இது ஒரு வண்டி புதுசாக ஒன்று வந்துருந்துச்சு. இன்னமுமே வந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட்டு குதிரை வராமல் தான் இருக்குது. எல்லாமே வரல. நேற்றும் இந்த குட்டை மாடெல்லாம் நான் காமிச்சிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா புதுசாக நிறையா மாடு வந்திருக்கு பாருங்கள். கன்றுக்குட்டியெல்லாம் நேற்று இல்லாமல் இருந்தாலும் இதில் இருக்குது. இதுவுமே நேற்றெல்லாம் இல்லை. இந்த அசாம் மாட்டுக்கு பாருங்கள், சின்னதாக ஒரு தனி வண்டி ஒன்று செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நான் கூட அந்த குட்டை மாட்டுக்கும் நினச்சேன். ஆனால் கேட்டதுக்கு இந்த ஆட்டுக்கு தான் இந்த வண்டி அப்படின்னு சொன்னாங்க. ஷார்ட் பிரீடு மாடு வச்சுருக்கவங்களோட தான் அந்த அசாம் மாடும்.
அதுக்கப்புறம் இந்த கயிற்று கடை நேற்றெல்லாம் இல்லை. இன்றைக்கி பாருங்கள், கயிறுலாம் நிறையா ஸ்டாக் தொங்க போட்டு இது ஒரு கடை புதுசாக போட்டாங்க. இந்த மாதிரி நேற்று இல்லாமல் நிறைய கேப் இருந்துச்சு. அது எல்லாமே இன்றைக்கி வந்து ஃபுல்லாகிடுச்சு. காலையில் நான் போகும்போது ரொம்ப கூட்டம் கம்மியாக இருந்துச்சு. மத்தியானத்துக்கு மேலே நல்லா கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டான்ஸ் ஆடுற அந்த குதிரைங்க. இது ஒரு நாலஞ்சு குதிரை வச்சுருந்தாங்க. எல்லாம் அலங்காரம் பண்ணி வெளியே கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த டைம் கரெக்டாக டான்ஸ் ஆடுறதுக்கு முன்னாடியே நான் பார்த்தேன். அதனால் டான்ஸ் ஆடுறதை எடுக்க முடியல. எல்லாம் ஒரே ஷெட்டில் தான் வச்சுருந்தாங்க. ஒருத்தர்தே தான். ட்ரம்ஸ் அடிக்க அடிக்க இதுக்கெல்லாம் செமையாக ஆடும். இந்த குதிரைகளுமே நேற்றெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி இதெல்லாமே வந்துருச்சு.
அப்போ என்ன கூட குட்டி போன்னு வச்சிருப்பான்.
எல்லாம் ஒரே மாதிரி தெரியுது. எதை பார்த்தோம் எது பார்க்கல அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்குது. இது பாருங்கள், ஒவ்வொரு குதிரைகளோட பேருக்கும் அதுக்கு தகுந்த தீவனம் போடுற தொட்டி வச்சு அந்தந்த இடத்துல கட்டி வச்சுருக்குறாங்க. இது ஒரு ஸ்டட் ஃபார்ம்காரங்களது. இந்த முன்னாடி வந்து அந்த பேரிகார்ட் மாதிரி இதெல்லாம் வைக்காமல் செட் பண்ணாமல் இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் செட் பண்ணிட்டாங்க. குதிரை மேக்ஸிமம் வந்து படுக்காது. நானும் பார்த்ததில்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்து குதிரை படுத்து பார்த்துருக்கேன். ஒன்று எங்கேயாவது நல்லா ரன்னிங் போயிட்டு வந்திருப்பாங்க வெளியிலலாம் ரவுண்ட் அடிச்சுட்டு, அதனால் படுத்துருக்கலாம் அந்த டயரில். இல்லாட்டி ஏதாவது உடம்பு சரியில்லாமல் கூட இருக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அசாம் ஆடு, அந்த குட்டையாக இருக்குமே அந்த சின்ன ஆடு. இதுவும் வந்து நிறையா கொண்டு வந்து கட்டியிருந்தாங்க. குட்டி இருந்தால் நம்ம ஒரு ரெண்டு குட்டி வாங்கிட்டு வரலான்னு பார்த்தோம். ஆனால் குட்டி இல்லை. எல்லாமே சென ஆடு பெருசு தான் வச்சுருந்தாங்க. சரி, நம்ம லோக்கல்லே எங்கேயாவது தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கிக்கலான்ட்டு அடுத்ததுக்கு போயிட்டோம். இதெல்லாம் நேற்றே பார்த்த குதிரை தான். இது நேற்றே பார்த்துட்டேன். அந்த உள்ளேருந்து ஒரு குதிரை வெளியே கொண்டு வராங்க. அது கொஞ்சம் ராவடி பண்ணும் போல் இருக்குது ஆண் குதிரை. பின்னாடி கால் கயிறு கூட அவுக்கல, அப்படியே கொண்டாந்தாங்க. குச்சி குச்சி வந்துட்டு இருந்துச்சு. இடம் மாற்றி கட்டுறதுக்காக கொண்டு வந்தாங்க. இது ஏதோ அங்கே கட்டியிருந்த இடத்துக்கு கூட்டத்தில் வந்து ஏதோ சேட்டை பண்ணியிருக்கும் போல், அதனால் தனியாக கொண்டு வந்து கட்டுறதுக்காக கொண்டு வந்துருந்தாங்க. பிடிக்கிறவங்களே கொஞ்சம் பயந்து பயந்து தான் பிடிச்சாங்க. இன்னமுமே பாருங்கள் கண்ணுக்குட்டி வந்துட்டுருக்குது. நாளைக்கு நாளான்னைக்கெலாம் நல்லா கூட்டம் நல்லாயிருக்கும். மழை மட்டும் இல்லைன்னா போதும். நம்ம தெரிஞ்சவர் வந்து ஒரு குதிரை வாங்குறேன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தார். சரி, நான் அவர் கூட பார்க்குறதுக்காக தான் அடுத்த ரவுண்டு மறுபடியும் வந்தேன். இந்த குதிரையை விலை கேட்டுட்டு இருந்தோம். அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே மாட்டு ஷெட்டுக்கு வந்தாச்சு. சரி, மாடுலாம் போட்டிருக்க இடத்த போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. நான் நேற்றுத்தோடு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது மாடு நல்ல மாடாகவே வந்துருந்துச்சு. பால் காவுற மாதிரி இளஞ்சன மாடு அந்த மாதிரி வந்துருந்தது.
இந்த மாடெலாம் பார்த்திங்கன்னா நல்ல மாடு. ஒரு ஈத்து போட்டிருக்கோம், ரெண்டாவது ஈத்துன்னு நினைக்கிறேன். நல்ல கிடாரி. ரொம்ப பெருமாடாகவும் வராது, ரொம்ப சின்னதாகவும் போகாது. அப்படியே ஒவ்வொரு கட்டுத்தறியாக நவுந்து நவுந்து அப்படியே பார்த்துட்டு போனோம். நேற்று இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா வெறும் கண்ணுக்குட்டி தான் இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள் ஆளுங்கள்லாம் நிறையா வந்துட்டாங்க. நிறைய கண்ணுக்குட்டி விற்றுருச்சு. நேற்று நான் பார்த்த கண்ணுக்குட்டியெல்லாம் காணோம். ஒரு சில கண்ணுக்குட்டி அந்தந்த இடத்துல இல்லை. வேறு யாரோ வாங்கிட்டு போய் வேறு இடத்துக்கு கட்டியிருக்காங்களா இல்லை வாங்கிட்டு போயிட்டாங்களா தெரில. முக்கால்வாசி விற்றுருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வேறு இடத்துக்கு கொண்டு போய் கட்ட மாட்டாங்க அவங்க இருக்கிற இடத்த விட்டு. நிறைய வியாபாரம் ஆயிருக்கு, பரவாயில்ல. சாயங்காலம் நேரம் ஆக ஆகத்தான் வியாபாரம் அதிகமாகும். நம்மளாம் போய் பார்க்குறோன்னா காலையில் நேரமே போயிட்டோம்னா கூட்டம் இல்லாத ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறரை மணிக்கெலாம் அங்கே போயிட்டேன். அந்த மாதிரி ஆறரை டு ஏழு அந்த மாதிரி டைமில் அங்கே இருந்தீங்கன்னா வண்டி உள்ளேயே நீங்கள் கொண்டு போய்க்கலாம், ரொம்ப தூரம் நடக்க தேவையில்லை. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நேற்று வேறு கால் ரெண்டு கட்டியிருந்தது, அது ரெண்டும் வித்துருச்சாட்டிருக்கு. இன்றைக்கி வேறு ரெண்டு கட்டியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நேற்று பார்த்ததே தான். இங்கே ஏதோ ஒன்று ரெண்டு விற்றுருக்கும் போல இருக்குது, எனக்கு கரெக்டாக தெரியல. அதை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தோம்னா அந்த ஹார்ஸ் ஆம்புலன்ஸுன்னு போட்டு ஒரு வண்டி நின்றுச்சு. அதுக்குள்ளே ஒரு குதிரைக்கு வந்து காயமாகி ஏதோ ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரத்தம் வந்துட்டு இருந்துச்சு. இதில் வந்து ஒவ்வொரு பார்ட்டாக வந்து ஒரு நாலஞ்சு குதிரை நிறுத்திக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நேற்றெல்லாம் வரல, இந்த ஷெட்டு அப்படி காலியாக தான் இருந்தது. இன்றைக்கி வெறும் மக்காச்சோளத்தட்டாக அடுக்கி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு குதிரை கட்டி வச்சுருக்காங்க. இந்த கடைசியில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி. இங்கேயுமே பார்த்திங்கன்னா நேற்றுலாம் மண் தான் வெட்டி போட்டுட்டு இருந்தாங்க. மண் வெட்டி போட்டு அந்த மேட்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. நைட்டு தான் குதிரை வந்திருக்கும் போல். இந்த ஷெட்டுமே எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. இன்னும் அப்படியே ஒவ்வொன்றா வந்துட்டு இருக்குது, வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு காளையும் தான் நேற்று நான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். வியாபாரம் ஆகி ஏற்றிட்டு போகிறாங்க. அந்த வில்லெல்லாம் செஞ்சு அப்படியே ரோட்டோரம் போட்டு நிறையா கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. அந்த மருதாணி போடுறது இதெல்லாம் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த குட்டி வாங்கலாம் அப்படின்னு தான் கொஞ்சம் பிளான் பண்ணி கேட்டுட்டு இருந்தோம். ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த குட்டி. ஆனால் விலை கொஞ்சம் செட் ஆகலை. நம்ம சுரேஷ்காந்தி அண்ணன் அவரோட ஃப்ரெண்டு தான் வச்சுருந்தார். சரி, நம்ம கேட்ட பட்ஜெட்டுக்கும் அதுக்கும் ஒரு முப்பதாயிரரூவா வித்தியாசம் இருந்துச்சு. சரி பரவாயில்ல வேண்டான்னு விட்டாச்சு. ஃபுல் பிளாக்காக நல்லா சூப்பராக வரும் இந்த குட்டி. இந்த தேருக்குள்ளே நான் பார்த்ததுலேயே எனக்கு பிடிச்ச குட்டினா குட்டியில் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த பிளாக்கில் பெண் குட்டி, ஒரு மூணு மாதம் தான் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குட்டியிலிருந்து வளர்த்தோம்னா பெருசாக நமக்கு மெயின்டெனன்ஸ் தேவையில்லை, நம்மளும் பயப்பட தேவையில்லை, நமக்கு தகுந்த மாதிரி அது பழகிக்கும். இருந்தாலும் அதை நம்ம வாங்கலை. அதுக்கப்புறம் சரி கிளம்பலாம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானமாக கிளம்பிட்டோம். கிளம்பும்போது இதுவும் வந்து புதுசாக அப்போ தான் கட்டியிருந்தாங்க. நேற்றுலேருந்து ஷெட்டு போட்டு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி மத்தியானமாக தான் கொண்டு வந்து கட்டியிருக்கிறாங்க.
இந்த குதிரை பார்த்திங்கன்னா நம்ம சுரேஷ்காந்தி அண்ணனது, அந்த வெள்ளை குதிரை. முதல்ல நான் போகும்போது ஷெட்டுக்குள்ளே தான் இருந்தது. சரி நம்ம ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி இங்கே கொண்டு வந்துருக்குறாங்க. ஸ்டார்டிங் போகும்போது அங்கேயும் இங்கேயும் அப்படியே முடிச்சுட்டு பார்த்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா ரன்னிங் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. முன்னையெல்லாம் வந்து நிறையா குதிரை ஓட்டிகிட்டே இருப்பாங்க. இப்போது சாயந்தரம் டைம் பார்த்திங்கன்னா நிறையா ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. காலையில் வந்து அதிகமாக ஓட்ட மாட்டாங்க. நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாள் தான் ஷோ. இப்போ இது பார்த்திங்கன்னா சுற்றியும் அந்த தட்டியெல்லாம் கட்டாமல் வச்சுருக்காங்க, அந்த பேரிகார்டெலாம். இன்னும் ஃபுல்லாகவே எல்லாமே கட்டிடுவாங்க. நாளைக்கெலாம் வந்து ஷோ நடக்கும். துருசு போகிறது சூப்பராக போயிட்டுருக்குது இந்த வெள்ளை குதிரை. மேலே உட்காந்துருக்கிறவங்க கையில் தான் இருக்குது குதிரை எப்படி போகும் அப்படிங்கிறதுல. வெயில் இல்லாதனால பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓட்டுறவங்க எல்லாருமே பாருங்கள் அப்படியே பின்னாடி சாஞ்சிக்கிட்டு ஒரு கெத்தாகவே ஓட்டிகிட்டு போகிறாங்க. அதுவும் நம்ம சுரேஷ்காந்தி அண்ணா அவரோட குதிரை ஓட்டுறவர் பாருங்கள், மேலே சீட்டு அந்த லகான்லாம் எதுவுமே இல்லை, அப்படியே உட்காந்து அந்த குதிரையோட முடி கழுத்தில் பிடிச்சிட்டு அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. இந்த குதிரை பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. குட்டி தான். நம்ம ஒன்று வாங்கலான்னு பார்த்தோம், அதுவும் கிட்டத்தட்ட இந்த ரேஞ்ச் வரும்னு நினைக்கிறேன். கலர்லாம் மாறி பெருசாகும்போது இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து பால் முடியாக இருக்கிறதுனால கொஞ்சம் வெளுப்பு நிறமாக தெரியுது. நாளாகும்போது ஃபுல் பிளாக் ஆயிரும். அவ்வளோதான் நம்மள இந்த வீடியோ. நன்றி.